ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் தமிழ்நாடு கிராம பல்லவன் பேங்க்கில் மொபைல் பேங்கிங்கை எப்படி ஆக்டிவேட் பண்ணுறது, அதோட ப்ராசஸ் என்ன, அதோட ப்ரொசீஜர் என்னன்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் எனக்கு தெரிஞ்ச டீட்டெயிலை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். சரி, அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை எடுக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்ட்டு முதல் நான் சொல்லிடுறேன். நான் ஏன் இந்த வீடியோவை இப்போ எடுக்கிறேன்? நான் ஆல்ரெடியே நிறையா வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கேன் தமிழ்நாடு கிராம பல்லவன் பேங்க்கில் எனக்கு தெரிஞ்ச டீட்டெயிலை. ஆனால் இந்த வீடியோ எடுக்கிறதுக்கான காரணம், என்னோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காரு. அந்த கமெண்ட்டுக்கு நான் ரெஸ்பான்ஸ் கொடுத்தாகணும்ல, அதுக்காக தான் இந்த வீடியோவை நான் எடுக்கிறேன். ஃபர்ஸ்ட்டு தமிழ்நாடு கிராம பல்லவன் பேங்க்கில் நான் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோவை பார்த்த ஒரு சப்ஸ்கிரைபர் இல்லை வியூவர்ஸ் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த கமெண்ட்டை முதல் படிச்சுட்டு அதுக்கான டீட்டெயிலை இந்த வீடியோவில் சொல்லலாம்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ நான் மேக் பண்ணியிருக்கேன். கமெண்ட் என்னன்னு சொல்லி பார்த்துடலாமா? இப்போ நான் வந்துட்டு எதை பற்றி வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன் அப்படின்னு பார்க்குறப்போ, mobile banking activate process Tamil Nadu கிராம பல்லவன் பேங்க், இது ரிலேட்டிவாக நான் ஒரு வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோ பார்த்த ஒரு நண்பர் சிஐஎஃப் நம்பர் ஆட் பண்ணால் invalid C I F and not activate internet பேங்கிங்னு வருது அப்படின்னு சொல்லிட்டு என்னோட நண்பர் கமெண்ட் பண்ணியிருக்காரு. இந்த கமெண்டுக்கு டீட்டெயிலாக எனக்கு தெரிஞ்ச மெத்தடில் நான் ரிப்ளை கொடுக்கலான்னு சொல்லி தான் இந்த வீடியோவை எடுத்திருக்கேன். தயவு செய்து வீடியோவை பாருங்கள், உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த நண்பர் அந்த மொபைல் ஆப்பில் வந்துட்டு அந்த சிஐஎஃப் நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் இருக்குங்க. அந்த நம்பரை ஆட் பண்ணுறப்போ இன்வேலிட் அப்படின்னு சொல்லி வருது, plus internet banking not activated இப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வருதுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்காரு. சரி, ஓகே, ஏன் வருது ஃபர்ஸ்ட் யோசிச்சு பாருங்க. எடுத்த உடனே நம்மளால வந்துட்டு ஒரு பேங்க் அக்கௌண்ட்ல இருக்கிற நம்பரை நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்க அஃபிஷியலாக இருக்கிற ஆப்பில் புதுசாக வந்துட்டு நம்மளால வந்துட்டு எந்த ஒரு ஆப்ஷனையும் உள்ளே கொண்டு போக முடியாது. இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்க்குறப்போ, முதல்ல உங்களோட தமிழ்நாடு கிராம பல்லவன் பேங்க் பிரான்ச் மேனேஜர்கிட்டயோ இல்லை வந்துட்டு பார்த்தீங்கன்னா அங்கே ஹெல்ப் டெஸ்க் இருக்கும், அங்கே போயிட்டு அவங்க ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க. அந்த ஃபார்மை வாங்கி உங்களோட அக்கௌண்ட் நம்பர் ப்ளஸ் உங்களோட நேமு, எந்த டேட்டுன்னு நீங்கள் எழுதிட்டு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்களோ அதுக்கு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த ஆப்ஷனை டிக் பண்ணி அவங்கக்கிட்ட கொடுக்குறப்போ உங்களோட சிஐஎஃப் நம்பரை வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் கழித்து தான் எனக்கு வந்துட்டு ஆக்டிவேட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் வந்துட்டு மொபைல் பேங்கிங் ஆப்பை ஏற்றி அதுக்கப்புறம் அதுக்குள்ளே சிஐஎஃப் நம்பர் தான் ஃபஸ்ட்டு கேட்கும். அதுக்கப்புறம் தான் எஸ்எம்எஸ்க்கே ரெண்டாவது ஆப்ஷனாக போகும். இந்த சிஐ நம்பரை வந்துட்டு அப்ளை பண்ணுறப்போ அதை ஆக்டிவேட் பண்ணுறப்போ அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எஸ்எம்எஸ் அலர்ட்டில் போயிட்டு உங்களோட சிம் வெரிஃபிகேஷனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் உங்களால் வந்துட்டு பாஸ்வேர்டை கிரியேட் பண்ண முடியும். அதுக்கப்புறம் தான் உங்களோட அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ண முடியும். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்டார்டிங்கில் இந்த தமிழ்நாடு கிராம பல்லவன் பேங்க்கை மொபைல் ஆப்பில் வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ண போகிறீங்கன்னா இதுதான் அதோட ப்ராசஸ்ஸு ப்ளஸ் ப்ரொசீஜரு. இதை தவிர்த்து வந்துட்டு டேரெக்டாக வந்துட்டு நீங்கள் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்கன்ற ஒரு காரணத்துக்காக மொபைல் ஆப்பை ஏற்றி நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா பண்ண முடியாது. ஏன்னா இது வந்துட்டு பேங்க்கோட ப்ராசஸ்ஸு. நீங்கள் வந்துட்டு என்ன பண்ண முடியும்? நீங்கள் காசு போட்டு காசு எடுக்கிறோம், உங்களால் என்ன பண்ண முடியும்? அதால் நீங்கள் ஃபஸ்ட்டு போய் உங்களோட அக்கௌண்ட்டை இன்டர்நெட் பேங்கிங்கோ மொபைல் பேங்கிங்கோ ஆக்டிவேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுங்கள். அதை தவிர்த்து டேரெக்டாக போயிட்டு யூஸ் பண்ண ட்ரை பண்ணாதீங்க, பண்ண முடியாது. இந்த வீடியோவில் தமிழ்நாடு கிராம பல்லவன் பேங்க்கில் ஒரு சில இன்ஃபர்மேஷன்லாம் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டு வரேன். இதை தொடர்ந்து வந்துட்டு நிறைய வீடியோஸ் பிளேலிஸ்ட்டாக இருக்குது. அந்த பிளேலிஸ்ட்டோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஜஸ்ட்டு போய் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது ஒரு டவுட்டு இருக்கலாம், அந்த வீடியோ மட்டும் நீங்கள் பார்த்தா போதும். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் அடிக்கடிக்கு நம்ம யூடியூப் சேனலில் பார்க்கணும்னா நீங்கள் பண்ண வேண்டிய விஷயமே சப்ஸ்கிரைபர் தான். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் இருந்துச்சுன்னா அதை கிளிக் கொடுக்க விருப்பமாக இருந்தால் கிளிக் கொடுத்தீங்கன்னா உடனுக்குடனே நம்மளோட வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வந்து சேரும். Thank you.